அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை துலாம் ராசி நேர்களே, துலாம் லக்ன நேர்களே, வரக்கூடிய 2024 தமிழ் புத்தாண்டு அரசனை போல் வாழும் யோகம் உங்களுக்கு வந்துள்ளது என்றுனே சொல்லலாம். முதல்ல இந்த புத்தாண்டு மனதில் தெம்பும் தைரியமும் தன்னம்பிக்கையும் நல்லதொரு வாழ்வும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒவ்வொரு துலாம் ராசி நேர்களுக்கும் ஒவ்வொரு காலகட்டமும் ஒரு விதமான மாற்றமும் முன்னேற்றமும் கொடுக்கும். ஆனால் ரீசண்டாக கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு பெரியதொரு மாற்றமும் முன்னேற்றமும் வாழ்க்கையில் இல்லை அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பல சிரமங்கள், பல ஏற்ற இறக்கங்கள், இருவேறு கருத்துக்கள், மனதில் குழப்பங்கள், மன அழுத்தம் போன்றவை சுற்றி உள்ளது அப்படின்னு சொல்லலாம். மனதில் இருக்கின்ற பிரச்சனையை யாரிடம் சொல்லி அழுவது அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கு பாருங்க. அது சக ராசிக்கு கூட வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் துலாம் ராசி. துலாம் ராசியால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. ஆனால் மற்றவர்களால் பாதிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு அதிகம். இதே துலாம் ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் இந்த காலகட்டத்தில் நடந்திருக்கும். பண மதிப்பு, இந்த பணத்துடைய அருமை, நண்பர்களின் அருமை, யார் உதவி செய்வார்கள் செய்ய மாட்டார்கள் என்கின்ற விஷயம், வாழ்க்கையின் தத்துவம். முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும்னா நம்ம யாருக்காக வாழறோம், யாருக்காக உழைக்கிறோம், நம்ம செய்கிற விஷயங்கள் எந்த அளவுக்கு நமக்கு லாபம் தரப்போகிறது என்கின்ற ஒரு பெரிய படிப்பினை 2023 நீங்கள் கற்றுட்டு வந்திருப்பீங்க. 2023 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிரகங்கள் பெரிய லெவலில் சாதகமாக இல்லை. 7ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்தாலுமே அர்த்தாஷ்டம சனியினால் உட்கார்ந்துருப்பீங்க. சரி, 7 குரு இருக்காரு நம்மளை காப்பாற்றுவார்னு பார்த்தா அவர் ராகுவோட சேர்ந்து இருந்தார். சரி, ராகு போனதுக்கப்புறம் குரு நல்லா இருப்பாருன்னு பார்த்தா குரு வக்ரகம் ஆயிட்டார். இப்படி உங்களுடைய சுய லக்னத்தில் கேது இருந்து பல மனவேதனையும் பல அசிங்கங்களும் பல அவமானங்களும் பட்டிருப்பீங்க. நல்லா ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு வாழ்க்கையை ஒரு வீடு கட்டுற மாதிரி கட்டி வச்சா அதில் திடீர்னு பிரச்சனை வரும் பாருங்க. நம்ம நடு வீட்டில் உட்கார்ந்து அழுதா எவ்வளவு கஷ்டம் வருமோ அந்த அளவு கஷ்டத்தை வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் குடும்ப வாழ்க்கையில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவ்வளவு வலி வந்திருக்கும்.
உங்களுடைய ஜாப் அப்படிங்கிறது ஒரு கனவாக இருக்கும். அந்த கனவுக்கு உயிர் கொடுக்க வேண்டும் என்று போராடும் போது அதில் ஏற்பட்ட தவறுகள், ஏற்பட்ட தடைகள் உங்களுக்கு மிகப்பெரிய வலியை உண்டாக்கியிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். முக்கியமாக பணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பணத்திற்காக நாம் எவ்வளவு நாள் ஓடியிருக்கோம், எவ்வளவு தூரம் நடந்திருக்கோம், யார் யார்கிட்டெல்லாம் பேசியிருக்கோம். நம்ம ஒரு கட்டத்தில் யார்கிட்டையுமே பேசாமல் ரொம்ப டீசெண்டாக வளர்ந்த நம்ம இன்னைக்கு ஒருத்தங்கள்கிட்ட போய் கை கட்டி வாய் பொத்தி நிற்கிறோமேங்கிற அந்த அசிங்கம் இருக்குது பாருங்க, அந்த அவமானம் இருக்குது பாருங்க. உள்ளுக்குள்ள முள்ளு மாதிரி குத்துங்க. முள்ளு மாதிரி குத்துறது கூட பரவாயில்லைங்க. ஒரு வீடு நமக்குன்னு இருக்காதான்னு நம்மளுக்கு ஒரு எண்ணம் இருந்திருக்கும். ஆசைப்பட்டு ஒரு வீடு, கஷ்டப்பட்டு ஒரு வீடு, ஒரு இஎம்ஐலேயே ஒரு இடத்தையே வாங்கியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதை அனுபவிக்க முடியாத அளவுக்கு, அதை நினைத்து சந்தோஷப்பட முடியாத அளவிற்கு வாழ்க்கை நம்மளுக்கு பிரட்டி எடுத்திருக்கும். ஒரு பொறுப்பு கூட பிறந்தவங்கள்ட்டையோ இல்லை நம்மளுக்கு கூட தெரிஞ்சவங்கள்ட்டையோ கொடுத்து இதை இவங்க நமக்கு சாதகமாக முடிச்சு கொடுப்பாங்க, நம்ம வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை செய்வாங்கன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவங்க நம்மளுக்கு பண்ணுற துரோகம் இருக்குது பாருங்க. முதுகுல குத்தின நம்பிக்கை துரோகம் ஒரு வழின்னா இவங்க செஞ்சது ரெண்டு வழி அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். மேற்பட்டு ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்மளுடைய வாழ்க்கையில் மூன்றாம் நபர் அப்படின்னு ஒருத்தவங்க வந்திருப்பாங்க. நம்மளுடைய மனைவியுடன் பழக்கமோ இல்லை நம்ம கணவனுடன் பழக்கமோ ஏற்பட்டு நம்ம வாழ்க்கையை சிதைச்சிருப்பாங்க. சரி, அதையும் மீறி நம்முடன் நட்பாக பழகியவர் நம்மளுடைய வாழ்க்கையும் நம்மளுடைய பேரையும் கெடுத்திருப்பாங்க பாருங்க. ரொம்ப கூனி குறுகி அசிங்கப்பட்டு நம்ம ஒரு நடு தெருவில் நிற்கிற அளவுக்கு வந்திருப்பாங்க. நம்மளை சுற்றி உள்ளவங்க அட்வைஸ் பண்ணது போக கூட இருந்து செருப்பால் அடித்தா மாதிரி ஒரு ஃபீல் வந்திருக்கும் பாருங்க. துலாம் ராசிக்கு இதை விட கேவலமான ஒரு விஷயம் வாழ்க்கையில நடந்திருக்காது. அந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கையும் அன்பையும் கருணையும் விலை பேசியிருப்பாங்கன்னே சொல்லலாம். ஏன் இந்த அளவுக்கு சொல்றேன்னா, அந்த அளவுக்கு நீங்க பட்டிருக்கீங்க. உங்க மனதில் இருக்கிற ஒவ்வொரு வலியும் ஒவ்வொரு வேதனையும் ஒவ்வொரு சொல்லும் தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் உள்ளாராதே நாவினால் சுட்ட வடுங்கிற மாதிரி வடுவாகி இருக்கும். யார்கிட்ட போய் நீங்க சொன்னாலும் இது மாறாதுங்க, இது வடு.
இதை 2024 நீங்கள் தான் துடை தெரிய வேண்டும். இந்த 2024 உங்களுக்கு சாதகமான ஆண்டுங்கிறத விட உங்களுடைய தைரியத்தை, உங்களுடைய நம்பிக்கையை, உங்களுடைய கர்ஜனையை அதிகப்படுத்தக்கூடிய ஆண்டு. முக்கியமாக சொல்லணும்னா பெண்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமும் ஒரு ஒளிவிளக்கையும் ஏற்படுத்தக்கூடிய ஆண்டுன்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைங்கிறது எப்போதுமே இருக்குங்க, அது இல்லாமல் இருக்கவே இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய பிரச்சனையை தாங்கி கொண்டு தனக்கு பிடித்த நபருக்காக, தனக்கு ஆசைப்பட்ட ஒரு விஷயத்துக்காக, தன்னால் நம்பிக்கை கொடுக்கப்பட்ட ஒரு விஷயத்துக்காக அவங்க போராடுற நேரத்தில் அந்த நம்பிக்கை துரோகம் ஏற்படுத்தின வலி எல்லா வலியை விட அதிகமாக இருக்கும். ஒரு பிரசவ வலியை விட அதிகமான வலியை நம்பிக்கை துரோகத்தில் துலாம் ராசிக்காரர்கள் அதிகமாக பார்த்துருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வாழ்க்கை இந்த லெவலுக்கு போகும்னு இவங்களே இந்த அளவுக்கு நினச்சிருக்க மாட்டாங்க. அதுதான் காரணம். காதல் தோல்வி, காமத்தினால் ஏமாறுதல், பணத்தால் மரியாதை இழத்தல், அன்பினால் அசிங்கப்படுதல், கருணையினால் துரோகத்தின் விளிம்பிற்கே செல்லுதல். இதுதான் ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களும் அனுபவிச்சிருப்பாங்க. 2024 உங்களுக்கு 4 கிரகமுமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கு. முதல் கிரகம் சனி பகவான், உங்களை ஆட்டி படைத்தவர், உங்களை ஆள வைத்தவர், ஏன் உங்களை ஆட்கொண்டவர் அப்படின்னே சொல்லலாம். அப்பேற்பட்ட சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக வருகிறார். எப்படி சாதகமாக வராருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அர்த்தாஷ்டம சனியை முடித்து வைக்கிறார். நீங்க இவ்வளோ நாளாக இருந்த உண்ணாவிரதத்திற்கு ஒரு பலன் அப்படிங்கிறது இந்த அர்த்தாஷ்டம சனி நிறைவு. ஸோ சனி பகவானால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு, புத்திர பாக்கியம் உண்டு, உங்களுடைய கர்மா குறைஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தாய் தந்தையரோ இல்லை அறிந்தும் அறியாமல் நீங்கள் செய்த தவறோ முன் ஜென்மத்து பாவமோ அனைத்தும் கடந்த 2.5 ஆண்டு காலத்தில் 90% கரைந்து விட்டது என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு கையால் பெரம்பால் அடி வாங்கியிருப்பீங்க சனி பகவான்கிட்டேந்து. கேது பகவான் மனதில் உள்ள எண்ண ஓட்டங்களை களைய வைத்து, உங்களுடைய சிந்தனைகளை மறக்க வைத்து, உங்களால் யோசிக்காத ஒரு விஷயத்தை நீங்களே யோசிக்க வைத்து தவறின் விளிம்பிற்கு கொண்டு சென்றார் அல்லவா, அவர் இப்போது விடைபெறுகிறார். எப்படி விடைபெறுகிறார்னா, 12ஆம் இடம் விரயஸ்தானத்திற்கு செல்கிறார். ஸோ கேது பகவானால் தோன்றிய எண்ணங்கள் இனிமே உங்களுக்கு தோன்றாது. மனதில் தெளிவு பிறக்கும், சிந்தனைகள் நேர்மையாக இருக்கும், எடுக்கின்ற முடிவுகளில் நம்பிக்கை பிறக்கும், வாழ்க்கையில் தன்னம்பிக்கை அதிகமாக உடைவீர்கள்.
முக்கியமாக கிரகம் குரு பகவான் 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்தில் திருமண வாழ்க்கை இரண்டாக உடைத்து திருமணம் என்ற சொல்லை கேலி கூத்தாகிய காலகட்டத்தில் குரு பகவான் நல்ல நேரத்தில் வந்து அமர்கிறார், நிலையில் அமர்கிறார்னு சொல்லலாம். ஏன்னா குரு வக்ரக நிவர்த்தி பெற்று இவர் அமர்வதால் உங்களுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நல்ல மனதுடனும் நேர்மையான சிந்தனைகளுடனும் வெற்றியின் பாதையில் உரித்தாக்கப் போகிறீர்கள். அதுவும் ஏப்ரல் மாதம் குருவும் சூரியனும் சேர்ந்து அமரும் போது சந்திரன் அமரும் நாளில் உங்களுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு மிகப்பெரிய நல்ல பலன் அமையும். சொல்லப்போனால் இந்த ஆண்டு குரு பலனால் திருமண வாழ்க்கை இல்லைன்னா இவர்தான் உங்கள் வாழ்க்கை துணைவி கணவர் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இந்த மாதம் உகந்த மாதம், இந்த ஆண்டு உகந்த ஆண்டு, இந்த நிலை சற்றே சாதகமான நிலை அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரம், உத்தியோகம், பணம், கோர்ட்டு கேஸு இதெல்லாம் என்னன்னு இந்த 2023 கற்றுட்டு வந்திருப்பீங்க. காரணம் 7இல் இருந்த ராகு பகவான் உங்களை மீறி நீங்கள் விட்ட வார்த்தை, மனதை காயப்படுத்திய சொல், இதில் எல்லாத்துலேருந்து வெளில வந்துடுவீங்க. உங்களுக்கு நீங்கள் யாருன்னு புரிய வச்சு, நீங்கள் என்ன செய்யணுங்கிறத தெளிய வச்சு, நடப்பதை முன்கூட்டியே அறிந்து திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி வாகை சூடி ராஜயோகத்தை அடைந்து அரசனை போல் நீங்கள் இனிமே செயல்படுவீர்கள் என்று சொல்லலாம். ஏன் அரசனை போல் செயல்படுவீர்கள் என்றால், ஒரு விஷயத்தை மட்டும் கவனிக்கிறது அரசர் கிடையாது. அனைத்து விஷயங்களையும் முன்னேற்பாடாக கணித்து அதில் பிரச்சனைகள் வராமல் செயல்படுவது தான் அரச குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ துலாம் ராசினியர்கள் இனிமே அரச குணத்துடன், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அரச குணத்துடன் யோகமான காலகட்டத்தை கண்டிப்பாக அடைவீர்கள். முருகன் அருளால் நல்லது நடக்கட்டும். இந்த 2024 உங்கள் வாழ்க்கையில் வளமான ஆண்டாகவும் வாழ்க்கையில் முக்கியமான தருணமாகவும் கண்டிப்பாக இருக்குங்க. உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் துலாம் ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.